வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை, நேற்று புதன்கிழமை தானே? ஆமாம், நேற்று புதன்கிழமை வந்து ஒரு சின்ன accident. அதில் வந்து எனக்கு லைட்டாக கையில் அடி, இந்த இடத்துல எனக்கு அடி. இது என்ன நடந்துச்சுன்ட்டு விவரமாக சொல்கிறேன். புதுசாக இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, இந்த ஹைபு பாயிண்ட் கொடுங்க, எனக்கு வீடியோ கொஞ்சமாவது போகும். அதனால தான் நேற்று என்னால் பேசி எந்த வீடியோவும் போட முடியல, சும்மா சிங்கத்தை மட்டும் போட்டு விட்டேன். நேற்று ஃபுல்லாமே மண்டையில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு, இன்னும் அப்படியே மண்டையிலே நிற்கிது. என்ன நடந்துச்சுன்னா, நான் மகளிர் குழு வச்சு நடத்துகிறேன் இல்லையா, இந்த மகளிர் குழுவுக்கு பணம் கட்டுறதுக்காக ஒரு அக்கா வந்து வந்திருந்தாங்க. பணமெல்லாம் கட்டிட்டு ஒரு 5 நிமிஷம் உட்காந்து பேசிட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க கிளம்பி 5 நிமிஷம் இருக்கும், நான் வீட்டுக்குள்ளே அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். 5 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் வந்தாங்க. வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகலைன்னு சொன்னாங்க. ஸ்கூட்டி ஸ்டார்ட் ஆகலைன்னு சொல்லவும், எனக்கு ஸ்கூட்டியெல்லாம் ஓட்ட தெரியாது. அவங்க வந்து ரொம்ப நேரம் அடிச்சு அடித்து பார்த்து ஸ்டார்ட் ஆகலைன்னு சொல்லவும், நம்ம தான் கொடை வெள்ளலாச்சே, எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கொழுக்கட்டை வந்தாங்க, அந்த வண்டி ஸ்டார்ட் ஆகலைன்னு சொன்னேன். நான் ரொம்ப தூரத்தில் இருக்கேன், என்னால் வர முடியாதுன்ட்டார். அவங்களே பார்த்து பொறுமையாக போக சொல்லு, வண்டி நிப்பாட்டிட்டு நடந்து போக சொல்லுன்னு சொன்னார். நான் இருந்தும் கேட்காம வீட்டுக்கிட்ட இன்னொரு அண்ணன் இருந்தாங்க. நாங்கள் இருக்கிறது வந்து குவார்ட்டர்ஸு, சாரி இல்லை காம்ப்ளெக்ஸ் தானே, லைன் மாதிரி இருக்கும். கீழே 3 வீடு, மேலே 2 வீடு இருக்கும். அப்போ நாங்கள் இருக்கிற லைன்லேயே இன்னொரு பொண்ணு இருக்குது, நம்ம என் கூட நல்லா பேசுவாங்க. அவங்க வீட்டுக்காரர் வெளில வந்தார். அண்ணன் செத்ததை ஸ்டார்ட் பண்ணி கொடுங்கன்னு நான் சொல்ல, அந்த அண்ணன் உடனே அந்த வரமான்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்து இந்த கீழே காலை வச்சு அடிப்பாங்கல்ல பெடலு, அது வண்டிக்கு என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல, நீங்களே தெரிஞ்சால் சொல்லுங்கள். அந்த அண்ணன் மிதிக்க இந்த வண்டியோட அக்கா என்ன சொல்கிறாங்க, இப்படி கீழே அடித்தா மட்டும் ஸ்டார்ட் ஆகாது, இப்படி திருக்குவாங்கல்ல ஆக்சிலேட்டரா, அதை திருக்கி அடித்தாதான் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அண்ணன் வந்து எனக்கு, அந்த அண்ணனுக்கு ஸ்கூட்டி ஓட்டி பழக்கம் கிடையாது, அவங்க பெரிய வண்டி தான் ஓட்டுவாங்க போல். அவங்க நான் வந்து அதை அந்த அங்கிட்ட அந்த பக்கம் நான் அடித்து உதைக்கிறேன், நீங்கள் ஆக்சிலேட்டர் திருகுங்கன்னு சொல்ல, சரின்ட்டு 2 பேரும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நான் எதிர்த்த மாதிரி நிற்கிறேன். நல்ல வேளை என் பிள்ளைங்க 2 உள்ளே சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. பாப்பா அந்த நேரம் என் கையில் இல்லை, தூங்கிடுச்சு. இல்லாட்டி நான் எப்பயுமே பிள்ளைய இடுப்பில் வச்சுக்கிட்டே நிற்பேன். அது என்னமோ இப்போது ஒரு மாதிரி அந்த வண்டி வந்து கரெக்டாக எங்கள் குவார்ட்டர்ஸ்க்கு, சரி குவார்ட்டர்ஸ்னே வருது, எங்கள் காம்ப்ளெக்ஸில் அந்த உள்ளே ஏற்றுவாங்கல்ல, அந்த சறுக்கிக்கிட்டு இருக்கும்ல படி, அதுக்கு நேராக டயர் இருந்துச்சு. இந்த அண்ணன் அடிக்க அவங்க திருகவும் சரட்டுன்னு வண்டி மேலே உள்ளக்க வந்துருச்சுங்க. உள்ளே வந்தால் அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த அண்ணனோட பையன், சின்ன பையன், சுந்தர் இருக்கான் பார்த்தீங்களா, சுந்தரை விட கொஞ்சம் சின்ன பையன் நிற்கிறான். சட்டை மட்டும்தான் போட்டிருக்கான், கரெக்டாக வண்டிக்கு எதிர்த்த மாதிரி நிற்கிறான். நான் கொஞ்சம் விலகி இருந்தேன். அப்போ என்னன்னா பட்டக்குன்னு வண்டி உள்ளே ஏறிடுச்சுங்க காம்ப்ளெக்ஸ்குள்ளே. என்ன ஒரு செகண்டில் எல்லாமே நடந்துடுச்சு. ஒன்று அந்த கடவுள் புண்ணியத்தில் ஏதோ அந்த பையனுக்கு இல்லை, அந்த பையன் மேலே இப்படி ஏற போச்சு. நான் இப்படி பிடிச்சி ஒரு இழு இழுத்துட்டேன். நானும் இழுக்க, அந்த அண்ணனும் ஒரு பக்கம் பிடிக்க, அந்த வண்டியோட அக்கா பின்னாடி பிடிச்சிக்கிருச்சு. 3 பேர். இப்போ வண்டி எங்கள் வண்டி நிற்கிது, என் வீட்டுக்காரோட பைக்கில் பின்னாடி இடித்து அந்த பின்னாடி உள்ள பார்ட்ஸ் எல்லாம் நொறுங்கி போய் அப்படியே ஸ்கூட்டி இப்படி செவுத்து மேலே ஏறி எங்கள் வண்டி மேலே ஏறி இப்படி நிற்கிதுங்க நட்டமாக. அப்படியே 3 பேரும் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த பையன் மேலே வந்து அவன் ஒரு பதட்டத்தில் கீழே விழுந்து அவனுக்கு முதுகில் லேசாக அப்படியே சிராய்ச்சிருச்சு. இந்த இடத்துல அடி, எனக்கு இந்த எலும்பில் அடி, இந்த எலும்பு தெரியுதா தென்னிக்கிட்டு லேசாக இந்த இடத்துல அடி, எனக்கு கொஞ்சம் வீங்கிருச்சு. அந்த அண்ணனுக்கு வந்து இந்த ஷோல்ட்ரு கொஞ்சம் வலி போல். வண்டி ஓட்டுனாக்கா என்னமோ எனக்கு கை உள்கையில் கொஞ்சம் காயம்னு சொன்னாங்க. நான் அதுக்கப்புறம் அவங்கள பார்க்கல, ஃபோனில் சொன்னாங்க, ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இந்த பையனுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தா என்னால் அதை ஜீரணிக்க முடியுமா? ஏதாவது அடிபட்டு ஏதாவது ஒன்றுனா என்ன செய்கிறது? கடவுள் புண்ணியத்தில் எதுவும் ஆகலை. எனக்கு இது வந்து ஒரு எனக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு பயமாக போயிடுச்சுங்க. ஒரு உதவின்னு தானே செய்ய போனோம், அந்த அண்ணனும் உதவின்னு தானே செய்ய வந்தார். எதுக்கு இப்படி நடந்துச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் நான் நினச்சிக்கிட்டேன், கடவுள் வந்து ஏதோ நமக்கு பெருசாக வர வேண்டியதை கொஞ்சம் அந்த அளவுக்கு நமக்கு எதுவும் ஆகாமல் காப்பாற்றி விட்டாருன்னு நினச்சிக்கணும். ஆனால் அந்த பொண்ணோட இடத்துல வேறு யாராவது இருந்திருந்தாங்கன்னா, நான் இருந்திருந்தேன்னா சும்மா விடுவேனா? என் பிள்ளைக்கு ஏதாவது ஒன்றுனா சொல்லுங்கள், அது நமக்கே எவ்வளோ வேதனையாக இருக்கும். அது என்னமோங்க, நான் பிடிச்சிட்டேன். நான் பிடிக்கலைன்னா வேறு மாதிரி ஏதாவது நடந்திருக்கும். அது சொல்ல வேண்டாம், நம்ம கடவுள் காப்பாற்றி விட்டார். நான் வண்டியை பிடிச்சிட்டேன். இப்படி இந்த இப்படி திருகுவாங்கள்ல, அதோடு நான் இப்படி அதில் தான் எனக்கு அடி, இப்படி பிடிச்சி இப்படி அமுக்கிக்கிட்டேன் நான். வண்டி என் மேலே அந்த டயர் சுற்றுது கிரு கிரு கிருன்னு என் மேலே, பரவாயில்லன்னு பிடிச்சி அமுக்கிட்டேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரோட வண்டி பின்னாடி பூரா நொறுங்கி போச்சு. அது வந்து ஒரு 600 to 700 ரூபாக்குள்ளே செலவாகும்னு சொல்லிட்டாங்க. அந்த அக்காட்ட சொன்னேன் இவ்வளோ செலவாகுன்னு, 300 ரூவா வேணால் தரேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் பண்ண கூத்துக்கு ஒரு 3-4 நாளாக எங்கள் வீட்டில் ஒரே இதாக பொருட்கள் சேதமாகிக்கிட்டே இருக்காது, என்னன்னு தெரியல. மிக்சி தீபாவளி அன்னைக்கு விடிய காலையில் மிக்சி பட்டார்னு வெடித்து புகஞ்சே போச்சு. என்ன செய்ய, எல்லாம் நம்ம நேர காலம். அப்புறம் நேற்று எங்கள் வீட்டுக்காரர் ஃபோனு அப்படியே அந்த டிஸ்பிளே தனியாக வந்துருச்சு. அது பசங்க கையில் வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு 2-3 நாளைக்குள்ளே 3 பொருள், எலக்ட்ரானிக் பொருள் 3 பொருள் இப்போ சேதமாயிடுச்சு. நல்ல வேளை அந்த பையனுக்கு எதுவும் ஆகலை, அவனுக்கு வந்து கடவுள் ஏதோ காப்பாற்றி விட்டாருன்னு நினச்சிக்கிட்டு அப்படியே நேற்று அந்த சிந்தனையே மூளைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. என்னால் வீடியோ எடுக்க முடியல, பிள்ளைகிட்ட பேச முடியல, சமைக்க முடியல, சாப்பிட முடியல. எதாக இருந்தாலும் அந்த சிந்தனை ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்பா கடவுள் நல்ல வேளை என்னை எப்படியோ காப்பாற்றி விட்டார், இல்லாட்டி அது நமக்கு ஏதாவது ஒன்றுனா நம்மளால் கடைசி வரைக்கும் மண்டையை போடுற வரைக்கும் நமக்கு அது அந்த ஒரு குற்ற உணர்ச்சியாகவே இருக்குமே அப்படி நினச்சிக்கிட்டே இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் ஒரு கேள்வி கேட்டார், அதுக்கு பதில் சொல்ல முடியல என்னால். இப்போ நீ எங்கேயாவது போகிற, உன் வண்டி ஸ்டார்ட் ஆகலைன்னா நீ யாருக்கு ஃபோன் அடிப்ப அப்படின்னு. உங்களுக்கு தான் அடிப்பேன். அது மாதிரி அவங்க வண்டி ஸ்டார்ட் ஆகலைன்னா அவங்க வீட்டுக்காருக்கு தானே ஃபோன் பண்ணணும், நீ ஏன் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களை கூப்பிட்டாரு. அது இன்னொன்று சொன்னார். அப்புறம் ஸ்கூட்டியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும்னா அந்த சென்ட்ரு ஸ்டாண்டு போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணுமா, இல்லாட்டி ஜைங்கன்னு போயிருமா. ஆனால் நமக்கு தெரியல, அந்த அண்ணனுக்கும் தெரில, அந்த அக்கா வண்டி ஓட்டுறவங்க அவங்களா சொல்லியிருந்திருக்கலாம், அவங்களுக்கும் ஏதோ ஒரு இதில் தெரில போல். இது யார் மேலே குத்தம்னு சொல்ல முடியல. ஏன்னா எல்லாமே ஒரு தற்செயலாக நடந்தது தான். திடீர்னு நடந்து ஒரு 30 செகண்டுக்குள்ளே என்ன நடந்துச்சு என்ன ஏதுன்னு யாராலையும் புரிஞ்சுக்கிற முடியல. அப்புறம் என்ன எங்கள் வீட்டுக்காரர் தான் சொன்னார், உனக்கு தேவையா என்ன செய்ய அப்படி இப்படின்ட்டு. நம்ம மனசில் நம்ம உதவின்னு தானே ஒருத்தருக்கு செய்கிறோம், ஏன் நமக்கு இப்படி நடக்குது அப்படின்ட்டு ஏதோ ஒன்று அந்த சிந்தனையிலேருந்து என்னால் வெளியில் வர முடியலை. ஆமாம், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். உதவி செய்ய போனது குத்தமா, இல்லை நம்ம கடவுள் இதுலேருந்து என்னை பெருசாக ஏதோ வரண்டிலேருந்து காப்பாற்றிட்டாரா அப்படின்ட்டு நானாக என்னை நானே தேத்திக்கிட்டேன். வேறு வழி இல்லைல்ல. ஏன்னா அது பச்சை மண், என் பிள்ளைக்கு ஒன்றுனா என்னால் தாங்க முடியுமா? அது மாதிரி தானே எல்லா அம்மாவுகளுக்கும் இருக்கும். என்னவோ என் பிள்ளைங்க எப்பயுமே வெளியில் நிற்பாங்க. நேற்றுன்னு பார்த்தா அவங்க வெளியில் நிற்கலை, இது ஏதோ நடந்திருக்கு, ஏதோ விதிப்படி. பசங்க அவங்க 2 பேருமே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இல்லாட்டி வீடு தங்க மாட்டாங்க, வீட்டில் இருந்தால் வாசல்லையே தான் விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. நானுமே பாப்பாவை வச்சுட்டு தான் இருப்பேன். இடுப்பில் வச்சுருந்தேன்னா நான் அந்த வண்டியை பிடிச்சிருக்க முடியாது, அந்த பையன் மேலே ஏறி இருக்கும். அதனால் ஏதோ நேற்று ஏதோ நடக்க வேண்டியதை நான் ஏதோ காப்பாற்றி விட்டுருச்சுன்னு நினச்சிக்கிறேன். எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும். தயவு செஞ்சு கடவுள் யாருக்குமே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே கூடாதுங்க. அது வந்து மனசளவில் ரொம்ப பாதிக்கும். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.